அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம், அதாவது மே மாதம், இந்த மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது இல்லைங்களா? அந்த குரு பெயர்ச்சி ஆகிறனால எந்தெந்த ராசிங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகிறனால என்ன மாதிரி பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவாக இன்றைக்கி பார்ப்போம். இதுக்கு முன்னால் என்னென்ன ராசியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம்? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இந்த 5 ராசியோட பலன்கள் இந்த குரு பயிற்சி ஆகிறதுனால என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்து கன்னி ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு இடம் பெயர்றாரு. அப்போ இந்த கன்னி ராசிக்கு குரு பகவான் எந்த வீட்டில் உட்காந்துருக்கிறாரு? 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா அது என்ன ஸ்தானம்? ஜீவனஸ்தானம். அப்போ ஜீவனஸ்தானம் அது. அப்போ அந்த ஜீவனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் வீட்டில் குரு பகவான் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னாவே அவர் என்ன பண்ணுவார்னு ஒரு பொதுவாக எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? வேலை பறி போயிடும் அப்படின்வாங்க, வேலையில் மாற்றம் வரும் அப்படின்வாங்க. வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிரந்தர தன்மை இருக்காது, நிரந்தரமாக எந்த வேலையிலையும் இருக்க முடியாது, வேலை மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட்டம் பதவி இதெல்லாம் பறி போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. திடீர்னு இருந்த வேலை இல்லாமல் போயிடும், இல்லைன்னா வேலையே இல்லாமல் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தொழில் பண்ணாங்கனாக்கா அதில் பெரிய நஷ்டம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த பலன்கள்லாம் உண்மையா, இப்படி தான் நடக்குமா அப்படின்னு கேட்டாக்க அப்படிலாம் வந்து நம்ம சொல்ல முடியாது, அப்படிலாம் கிடையாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் தசாபுக்தி அமைப்பு நல்ல விதமாக இருந்துச்சு அப்படின்னா இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, நம்மளுக்கு நல்ல பலன் நடக்கும். அப்போ இந்த பொதுவாக வந்து 10ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஜாதகத்தில் தசாபுக்தி அமைப்பு நல்ல விதமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் நடக்காது, நம்மளுக்கு பாசிட்டிவாகவே நடக்கும், நல்ல விதமாகவே நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். எப்பயுமே வந்து இந்த கோச்சார அமைப்பில் வந்து நம்ம சொல்கிற பலன்கள்லாம் பார்த்திங்கன்னா குறைந்த பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு வேலை செய்யும். அதோட பலன் வந்து குறைந்த அளவு தான் இருக்கும். மேக்சிமம் பார்த்திங்கனாக்கா தசாபுக்தி அமைப்பில் தான் நம்மளுக்கு மேக்சிமமான பலன்கள் எல்லாமே முடிவாகும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, இதை புரிஞ்சுங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, இன்னொரு ஊருக்கு போகிறது, திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இடமாற்றங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையாகவே யாருக்கு வரும்? இந்த கன்னி ராசிக்கு வரும். அப்போ குரு வந்து இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா வலிமையாகும். அப்போ குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அங்கே பார்த்தீங்கன்னா சில நெகட்டிவான விஷயங்கள் இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மற்ற அமைப்புகள்லாம் வச்சு பார்க்குறப்ப அது எப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். எப்பயுமே குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் வலிமை அதிகம், வலுவாகும், ஸ்ட்ராங்காகும், நல்ல பலன் நடக்கும். அப்போ குரு பகவான் வந்து எந்தெந்த பார்வை அவங்களுக்கு இருக்குது, குரு பகவானுக்கு எந்தெந்த பார்வை இருக்குது? 5, 7, 9. ஐந்தாம் பார்வை வந்து சிறப்பு பார்வை, ஏழாம் பார்வை வந்து பொது பார்வை, ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வை. அப்போ 5, 9 சிறப்பு பார்வை, ஏழாம் பார்வை வந்து பொது பார்வை. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து 5, 7, 9 இந்த பார்வையில் இந்த கன்னி ராசிக்கு எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு, எந்தெந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையா சந்திரனுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு, ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்குறாரு. அடுத்தது குரு பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குரு பகவான் வந்து 5, 7, 9 இந்த மூன்று பார்வையில் எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 2, 4, 6 இந்த மூன்று ஸ்தானத்தை பார்க்குறாரு, இந்த மூன்று வீட்டை பார்க்குறாரு. அப்போ இந்த ரெண்டாம் வீடு கன்னி ராசிக்கு இந்த ரெண்டாம் வீடு அப்படின்னாவே உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு அந்த ஸ்தானத்தை பார்க்குறாரு. அடுத்தது நான்காம் வீடு அப்படின்னாவே உங்களுக்கு என்னது, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தில் சுகஸ்தானம். அப்போ சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்குறாரு. இப்போ ஆறாம் வீட்டை பார்க்குறாருன்னா அப்போ ஆறாம் வீடுன்றது என்னது? கடன், நோய், எதிரி, வேலை, இதுக்கு உண்டான வம்பு வழக்கு, இதுக்கு உண்டான இடம். அப்போ அந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ ரெண்டாம் இடத்தை வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கறனால அங்கே என்ன மாதிரி பலன்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வாக்குன்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பேச்சை வந்து மற்றவங்க கேட்பாங்க. அதே மாதிரி அவங்களோட பேச்சை வந்து மற்றவங்க கேட்பாங்க. சொன்ன சொல்ல மாற்றி பேச மாட்டார். சொன்ன சொல்ல மாற்றி பேச மாட்டார். ஒரு வார்த்தை வந்து சொன்னார் அப்படின்னாக்கா அதை நிறைவேற்றுவார். மாற்றி மாற்றி பேச மாட்டார். இல்லை நான் வந்து எப்போ சொன்னேன் அப்படின்லாம் வந்து மாற்றி சொல்ல மாட்டார். அதே மாதிரி வந்து குடும்பத்தாரோடு இணக்கமான சூழலில் இருப்பார். இணக்கமான சூழ்நிலை நல்ல விதமாக அங்கே இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இப்போ வரும். அங்கே ஏற்கனவே இருந்த குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்த ஏற்கனவே இருந்த குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தீரும். புதுசாக வந்து உறுப்பினர் குடும்பத்தில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தை பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மேரேஜ் ஆகிற பருவத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, மேரேஜ் ஆகிறதுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியில் அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு உறுப்பினர் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை குழந்தை, இல்லை ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகி உள்ளே வர்றதுக்கு, இல்லை ரெண்டுமே கூட நடக்கலாம். அதே மாதிரி தனம் பிரச்சனை இல்லை, பணம் பிரச்சனை இருக்காது. தன வரவெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். வேலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா அதை விட பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சம்பளமும் அதை விட நல்ல, இதை விட இந்த பழைய வேலையாக இருந்ததை விட நல்ல சம்பளம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவங்க வேலைக்கு சேருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா இங்கே ரெண்டாம் வீட்டோட பலன். அந்த ரெண்டாம் வீட்டு பலன்னாக்கா குரு வந்து ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விதமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா அது நல்ல ஸ்தானம், ரெண்டாம் வீடு நல்ல ஸ்தானம். அடுத்தது ஏழாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ நான்காம் வீடு அப்படின்னாவே உங்களுக்கு என்னது? சுகஸ்தானம். சுகஸ்தானம்னா அங்கே என்னென்ன இருக்குது? அம்மா, அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி, அடுத்தது உங்களுக்கு வீடு, வாகனம், வண்டி இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொழிலுக்கு உண்டான இது பண்ணுறது. அடுத்தது வண்டி, வாகனம் இதெல்லாம் இருக்குது. மொத்தத்தில் சுகஸ்தானம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தத்தில் சுகஸ்தானம். அதில் ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லுவோம். அப்போ நான்காம் இடத்துல சுகஸ்தானம் அப்படின்னாவே ஒரு உயர்கல்வி, ஒருத்தவங்க யூஜி முடிச்சுட்டு இப்போ பிஜி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உகந்த காலம். எந்த ராசிக்கு? கன்னி ராசிக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு ஏழாம் பார்வையாக ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்குறதுனால அந்த நான்காம் வீட்டில் என்னென்ன பலன் இருக்குதோ அந்த பலன்லாம் நல்ல விதமாக நடக்கும். பத்தாவதுக்கு குரு வந்து அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடு இன்னும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த இடத்துல உயர்கல்வி சம்மந்தப்பட்டதில் பாசிட்டிவாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. அடுத்தது வீடு ஒருத்தங்க கட்டணும் அப்படின்னாக்கா நல்ல விதமாக கட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு பழைய வீடை வந்து கொடுத்துட்டு ஒரு புது வீடு வாங்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. இல்லை அந்த பழைய வீடை வந்து கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஒரு புது வீடை கட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இல்லை பழைய வீடை சேல் பண்ணிவிட்டு புது வீடு வாங்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. புது வீடை கட்டுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பழைய இடத்த கொடுத்துட்டு புது இடம் வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் இடம் சம்மந்தப்பட்டது, சொத்து சம்மந்தப்பட்டது. அடுத்தது வண்டி வாகனம் அப்படின்றதில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் அமைப்பு நல்ல விதமாக இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமாக இருக்குது. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இணக்கமான சூழல் இருக்கும். இவ்வளோ நாள் இருந்தால் மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக இப்போ அவங்களுக்கு இணக்கமான சூழல் இருக்கும். அதே மாதிரி குரு வந்து இந்த ராசிக்கு கேந்திராதிபதி அப்படின்றனால நம்மளுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படின்னா என்னது, நம்ம கரெக்டாக என்ன சாப்பிடணுமோ அதுதான் சாப்பிடணும். அந்த தேவையில்லாத சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாது. கண்ணாப்பின்னான்ற நேரத்திலலாம் சாப்பிடக்கூடாது. இந்த அவுட் சைட் ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேட் ஹேபிட்ஸு, அந்த போதை சம்மந்தப்பட்டது அப்படின்னாக்கா உங்களுக்கு மது அருந்துதல், புகைப்பிடித்தல், இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவாக எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணாக்க உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்துச்சுனாக்கா ரொம்ப ரிஸ்க் அதிகமாயிரும். அதனால் கம்ப்ளீட்டாக இதை நீங்கள் முன்னாடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டீங்கனாக்கா திருப்பியும் வாழ்க்கையில் எப்பவுமே தொடவே தொடாதீங்க. நம்மளுடைய உடம்பும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ நம்ம சுகத்தில் நான்காம் இடம் சுகஸ்தானம் இல்லைங்களா, அப்போ தன் சுகத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு ஆறாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. ஆறாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்க்குறாரு.
அப்போ அந்த ஆறாம் வீட்டில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, வேலை, உழைப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஆறாம் வீட்டில் இருக்குது. அப்போ வந்து கடன் சம்மந்தப்பட்டது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, குரு பார்வை வந்து எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குறாரு. நல்ல வீட்டை பார்த்தா நல்ல பலன் இருக்கும், கெட்ட வீட்டை பார்த்தா அங்கே எந்த வீட்டை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் இருக்கும். அப்போ இந்த ஆறாம் வீடு அப்படின்னாவே அது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்குக்கு உண்டான இடம். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் சொல்லி ரெண்டும் கலப்பாக தான் நடக்கும், கலப்பு பலனாக தான் அங்கே இருக்கும். அப்போ கடன் அப்படின்னாவே கடன் வந்து ஏற்கனவே இருக்கிற கடன் தீரும். ஏன்னா குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அப்போ குரு பகவான் 10ஆம் வீட்டிலேருந்து பார்க்குறாரு அப்படின்னாவே உங்களுக்கு தொழில் கடன் இதெல்லாம் வந்து பழைய கடன் எதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தீரும். மொத்தத்தில் எந்த கடனாக தான் தீரும். ஆனால் புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் வாங்குவீங்க, பழைய கடன் போகும், புது கடன் வரும். அடுத்தது நோய் சம்மந்தப்பட்டது. அப்போ நோய் சம்மந்தப்பட்டது அப்படின்னாவே ஏற்கனவே நோய் ஏதாவது நம்மளுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு நம்ம வந்து சரியான மருந்து சாப்பிட்ருக்க மாட்டோம், இல்லை கரெக்டான டாக்டரை போய் பார்த்துருக்க மாட்டோம். நம்ம வந்து நம்மளோட சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்திருப்போம், டாக்டரை போய் பார்த்துருப்போம், மருந்து மாத்திரைலாம் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். ஆனால் அதை நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் இருக்கும். அப்படியே வந்து அது சாப்பிட்டோம்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டயட்டில் வந்து இருந்திருக்க மாட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வியாதி தீராது. இந்த காலகட்டத்தில் இந்த கன்னி ராசி அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு, கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கரெக்டான நேரத்தில் சாப்பிடுவீங்க, கரெக்டான மருந்து மாத்திரை சாப்பிடுவீங்க, கரெக்டான டாக்டரை பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக நடக்கிறப்ப உங்களுக்கு நோய் சம்மந்தப்பட்டது தீரும். வம்பு வழக்கு, அப்போ வம்பு வழக்கு அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜெயிச்சிருவீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது வெற்றி ஸ்தானம், ராசிக்கு வெற்றி ஸ்தானம், உபஜய ஸ்தானம். உபஜய ஸ்தானத்தில் அது ஒரு இது. உபஜய ஸ்தானம்னா 3, 6, 10, 11. அப்போ இந்த ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி ஸ்தானம். அப்போ பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குலலாம் வந்து வெற்றி ஆவீங்க, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். எந்த ஒரு கேஸ், கோர்ட்டு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னாக்கா அந்த கேஸில் வந்தீங்கன்னா ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தீர்ப்பு ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி அந்த மாதிரி ரொம்ப லேட்டாகும் கேஸ் முடியறதுக்கு அப்படின்னா சமாதானமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா வம்பு வழக்கு சம்மந்தப்பட்டது. இப்போ கடன் நோய் சொல்லியாச்சு, வம்பு வழக்கு சொல்லியாச்சு. அடுத்தது அந்த வீட்டில் ஒரு நல்ல விஷயம் என்ன விஷயம்? வேலை, உழைப்பு. அப்போ அந்த வேலைக்கு உண்டான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வேலை கிடைக்கும். வேலை வந்து தொடர்ந்து செஞ்சிட்ருப்பாங்க, உழைப்பை வந்து அங்கே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நல்ல வேலை கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கெட்ட விஷயம் நல்ல விஷயம் எல்லாமே அங்கே கலந்துருக்கு. பழைய கடன் போய் புது கடன் வர்றது, தீராத வியாதி இருந்து அப்புறம் தீர்ந்து போகிறது, அந்த வியாதி வந்து கிளியர் ஆகிறது, க்யூர் ஆகிறது. வம்பு வழக்கு இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக இருந்தால் கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரும். அது இவங்களுக்கு சாதகமாக வரும். அடுத்தது வேலை, இவ்வளோ நாள் வேலையே இல்லாமல் இருப்பாங்க, இப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா 50-50. அப்போ எல்லாம் கலப்பாக தான் இருக்கும், நல்லது கெட்டது ரெண்டுமே கலந்துருக்கும். அப்படி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் வந்து 5ஆம் பார்வையில் 2ஆம் வீட்டை பார்க்குறாரு, 7ஆம் பார்வையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் வீட்டை பார்க்குறாரு, அதே போல் 9ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் வீட்டை பார்க்குறாரு. இந்த 3 வீட்டையும் பார்க்குறதுனால அந்த வீடெல்லாம் வந்து வலுவாகுது. அந்த வலுவாகிறதுனால இப்போ நான் சொன்ன மாதிரி பலன்கள்லாம் நடக்கும். இது வந்து கோச்சாரப்படி சந்திரனை வச்சு நம்ம சொல்கிறது. இதுக்கு வந்து அவங்கவுங்க ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகளோட அமைப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, அவங்க எந்த லக்னம், அந்த லக்னாதிபதிக்கு அந்த தசாநாதன் எந்த மாதிரி இருக்கிறாரு, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, அது எந்த லக்னம், அப்போ தசாநாதன் எப்படி இருக்கிறாரு, இதுக்கு கோச்சார அமைப்பு இது சப்போர்ட் பண்ணுதா, ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அடுத்த கிளாஸில் என்ன ராசிக்கு பார்க்கணுன்றதை பார்த்துக்குவோம். நன்றி.